வணக்கம். வீடியோ காலில் எமோஷனல் ஆகி தவெக தலைவர் vijay அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி பாதிக்கப்பட்ட மக்களிடம் வீடியோ காலில் vijay அவர்கள் பேசும்போது என்ன நடந்தது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த வாரம்
karur இல் தவெக பிரச்சார கூட்டத்தில் நடந்த நிகழ்வு நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அந்த சம்பவம்
சம்பவம் நடைபெற்று இன்றுடன் 10 நாட்களாகின்றன. இந்த நிலையில் இன்றைய தினம் vijay அவர்கள் வீடியோ கால் மூலம் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறியுள்ளார்.
அப்போது
நான் பேசுவதை ரெக்கார்ட் செய்ய வேண்டாம், வீடியோ எடுக்க வேண்டாம் என்று vijay அவர்கள் அந்த மக்களிடம் கோரிக்கையாக முன்வைத்தார்.
மேலும்
எப்போதும் உங்களுக்கு ஆதரவாக நான் இருப்பேன் என்றும், நீதிமன்ற வழக்கு முடிந்து அனுமதி கிடைத்த பிறகு நேரில் வருகிறேன் என்றும் அவர்களிடம் vijay அவர்கள் கூறினார்.
இதற்கிடையே
சுமதி என்ற பாதிக்கப்பட்ட பெண் கூறுகையில், vijay என்னிடம் அம்மா பாப்பாவை பார்த்துக்கோங்க, பையனை பார்த்துக்கோங்க என்றும், எங்களுக்கு போன் செய்யுங்கள் என்று நம்பர் கொடுத்தார் என்றும், விரைவில் நேரில் வருகிறேன் என ஆறுதல் கூறினார் என்றும் மிகுந்த நெகிழ்ச்சியுடன் கூறினார்.
எதுவாக இருந்தாலும் இதேபோன்று
இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட பொதுமக்களிடம் vijay அவர்கள் வீடியோ காலில் பேசியிருக்கிறார்.
அப்போது
vijay அவர்கள் மிகுந்த வருத்தத்தில் இருந்ததாகவும் அனைவருக்கும் நான் உறுதுணையாக இருப்பேன் என்றும் vijay அவர்கள் கூறியதாக கூறப்படுகிறது.
இதற்கிடையே
அடுத்த வாரம் vijay அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திக்க இருப்பதாகவும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்ட 20 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையையும் அவர்கள் கையில் vijay அவர்களே நேரடியாக கொடுக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
இன்றைய தினம்.
karur இல் பாதிக்கப்பட்ட மக்களிடம் வீடியோ கால் மூலம் பேசி அவர்களுக்கு தன்னுடைய போன் நம்பரும் கொடுத்து, எப்போது என்ன உதவி வேண்டுமானாலும் உங்கள் குடும்பத்தில் ஒருவன் போல் தயங்காமல் என்னை அழையுங்கள் என்று vijay அவர்கள் கூறியுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.